நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். என் பெயர் மகாலட்சுமி. நான் தமிழ்நாட்டின் சேலத்தை சேர்ந்தவர். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருளால் நாங்கள் அனுபவித்த ஒரு ஐஸ்வர்ய அதிசயத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் எங்கள் சொத்தை இரண்டு கோடிக்கு செட்டில்மெண்ட் செய்து எண்பது லட்சம் மட்டுமே பெற்றோம். மீதமுள்ள தொகைக்காக நாங்கள் முடிவில்லாமல் காத்திருந்தோம். பல முயற்சிகள் இருந்த போதிலும் எதுவும் பலனளிக்கவில்லை. இறுதியாக பிரார்த்தனைகள் மற்றும் ஸ்ரீ பரஞ்சோதியிடம் சரணடைந்து நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். விளைவு குறித்து உறுதியாக தெரியவில்லை. ஆனால் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் அமைதியாக செயலாற்றினார். சொத்து மிகவும் மதிப்பு வாய்ந்தது என்றும் எங்கள் மகன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாததால் எங்களுக்கு வலுவான வழக்கு இருப்பதாகவும் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். எங்களுக்கு அதிர்ச்சியும் மகிழ்ச்சியும் அளிக்கும் விதமாக வழக்கு எங்களுக்கு சாதகமாக ரூபாய் ஆறு புள்ளி ஐந்து கோடிக்கு தீர்ப்பளிக்கப்பட்டது. நாங்கள் இரண்டு கோடி எதிர்பார்த்தோம். மூன்று மடங்கு அதிகமாக பெற்றோம். அதே நேரத்தில் பகவத் தர்மத்தின் அனைத்து ஹோமங்களிலும் நிரந்தர உறுப்பினராக வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். ஒரு வீட்டையும் காரையும் காட்சிப்படுத்திக் கொண்டிருந்தேன். இப்போது எல்லாம் அழகாக விரிவடைகிறது, மந்திரம் போல. இது ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அன்பும் அளப்பரிய அருளும் அன்றி வேறில்லை. அனந்த கோடி பிரணாம் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான்.